நாளை காலை உன்னை சந்திக்க உன் வராகித்தாயான வெற்றி வராகித்தாயான நான் நேரம் குறித்து விட்டேன். சரியாக நாளை காலை 10:10 மணிக்கு நான் உன் இல்லம் தேடி பச்சை நிற ஆடையில் வருவேன். என்னை அடையாளம் கண்டு கொள் குழந்தையே. நான் என் உண்மையான உருவத்தில் வருவேன் என்று நீ எதிர்பார்க்கக்கூடாது. என் குழந்தையான உனக்கு ஆசி வழங்குவதற்காக எந்த ஒரு உருவத்திலும் உன்னை தேடி நான் வருவேன். நீதான் என்னை புரிந்து கொண்டு அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். உன்னை நினைத்து நான் கவலைப்படுவதா அல்லது வருத்தப்படுவதா? நீ என்னை பார்க்கும்போது கண்ணில் ஆனந்தமும் மனதில் வேதனையும் தெரிகிறதே. என் பிள்ளையான நீ வேதனை கொள்ளலாமா? உனக்கு துணையாக உன் அன்னையான நான் இருக்கிறேன். உன் மனம் என்பது குழந்தையின் மனதை போன்று பளிச்சென்று தெளிவாக உள்ளது. நீயோ அதை உணராமல் தேவையில்லாத விஷயங்களை நினைத்து புலம்பி